ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சை மாங்காயில் ஜூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த கிளிமூக்கு மாங்காயில் அதான் ஷேப் எல்லாம் ஒரு டைப்பாக இருக்குது. ஸோ அந்த மாங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாங்காவை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். குக்கரில் வந்து ஒரு 3 விசில் வரது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இதில் வந்து மாங்காய்க்கு பாதி இருக்கிறது வரைக்கும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே விசில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு 3 விசில் தான் கரெக்டாக வரணும். 3 விசிலே நல்லா தோலெல்லாம் பிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் 3 விசிலுக்கு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம குக்கரில் வந்து ப்ரெஷர் போகிறது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர்லாம் போன பிறகு நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த மாங்காய் வந்து இந்த மாதிரி தான் சூப்பராக வெந்து அழகாக இருக்கும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த தோலெல்லாம் பிஞ்சு போய் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா இதை வந்து தனியாக நீங்கள் எடுத்து கொஞ்சம் ஆற வைங்க. ஆறுனதுக்கப்புறமா இந்த தோலெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போ நான் தொடும்போதே தெரியும் உங்களுக்கு அந்த மாம்பழம், இந்த பச்சை மாங்காய் வந்து எவ்வளோ வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, நான் எடுத்து வச்ச முன்னாடி இவ்வளோ பிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் அந்த சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த மாங்காய் இருக்குல்ல, மாங்காய் உடைச்ச அதை இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இலக்கி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, சூப்பராக அந்த தோலெல்லாம் உறிஞ்சு வந்துடும். இந்த மாங்காய் வந்து நல்லா புளிப்பான மாங்காய் தான் கொஞ்சம் ஜூஸுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இதில் இருக்கக்கூடிய மாங்காயோட சதை எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு இறச்சி எடுத்தாச்சு. நமக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் தான் அதை எடுத்து வச்சுருக்கிறேன். மிக்சி ஜாருக்கு 1/4 பங்கு மாங்காய் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இதில் வந்து ஜீரகத்தூள் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜீரகத்தூள் இல்லாதனால ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இதில் வந்து ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்றவாறு இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக பெப்பர் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி இதில் ஊற்றி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிற இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் புளிப்பு அதிகமாக குடிப்பீங்க அப்படின்னு ஒன்றுனா நீங்கள் வந்து ஒரு 4 ஸ்பூனோ 5 ஸ்பூனோ ஆட் பண்ணிக்கோங்க இதுலேருந்து. ஸோ இப்போ நான் வந்து அரைச்ச மாங்காயில் வந்து இதில் வந்து 1/4 கப்புக்கு எடுத்துருக்கிறேன். நம்ம ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து 1/4 கப்புக்கு எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்யூப் வேணால் ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்யூப் ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமோ 1 மணி நேரத்துக்கு அப்புறமோ எடுத்து குடிங்க. ஸோ இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா ஜூஸ் ஆகும். இப்போ வந்து சப்ஜா சீடு வந்து கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதையுமே இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமா ஐஸ் க்யூபை ஆட் பண்ணி எடுத்துட்டாலே போதும். நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. சூப்பரான டேஸ்டான பச்சை மாங்காய் ஜூஸ் ரெடி ஆகியாச்சு. ஸோ இனி வந்து நம்ம இதை குடிக்க வேண்டியதுதான். இப்போ இருக்க வெயில் காலத்துக்கு நம்ம இந்த மாதிரிலாம் ஜூஸ் குடிக்கிறது நமக்கு கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிப்பிருந்தனா கொடுக்காதீங்க, பெரியவங்க மட்டும் குடிச்சிக்கோங்க. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம